அமெரிக்காவுக்கு புறப்படுவதற்கு முன்பாக அவர் தன்னுடைய ஊரை நோக்கி வருகிற போது ஒரு ஆச்சரியமான சம்பவம் நிகழ்ந்தது. அவர் வடநாட்டிலே ஒரு நண்பருடைய வீட்டில் தங்கியிருந்தார். அந்த இரவு அவருக்கு மனதில் ஒரு பயம் ஏற்பட்டது. தன்னுடைய தாயாராகிய புவனேஸ்வரி அம்மையாருக்கு ஏதோ இடையூறு ஏற்பட்டிருப்பது மனம் படி பத பதவித்தது. தானாடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பதைப் போல அவருடைய உள்ளம் நடுங்கியது. இரவு முழுவதும் உறங்காமல் அமர்ந்திருந்த அவரை பார்த்த அவர் நண்பர், சரி ஒன்று செய்யலாம், பாருங்கள், எனக்கு தெரிந்த ஒரு இடத்துல சென்று உங்கள் தாயாருடைய உடல்நலம் பற்றி விசாரிப்போம். அது எப்படி விசாரிக்க முடியும்? இங்கிருந்து முந்நூறுகள் தொலைவு உள்ளது என்னுடைய கிராமம், விசாரிக்கலாம் வாங்க. அவரை கூட்டிக்கிட்டு அந்த ஊரின் கடைசி பகுதியில் இருந்த ஆற்றங்கரையோரத்தில் ஒரு சுடுகாடு இருந்தது, பிணம் இருக்கும் இடம். அந்த இடத்த அந்த நண்பர் கூட்டிகிட்டு போகிறார். அங்கே ஒரு பிணம் இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு முன்னாடி அந்த சுடலைக்கு பக்கத்தில் ஒரு பழங்குடியை சேர்ந்த ஒரு ஒரு உட்காந்துருக்கிறான், ட்ரைபல். இவர் போன உடனே அந்த நண்பர் என்ன பண்ணார், விவேகானந்தரை காமிச்சு, என்னுடைய நண்பர் இவர், இவருடைய தாய்க்கு உடல் நலம் இல்லையோன்னு அவர் பயப்படுறாரு, அது பார்த்து சொல்ல முடியுமா? அவன் என்ன செய்தான், விவேகானந்தரை உற்று பார்த்து கொண்டே இருந்தான், அந்த பழங்குடியை சேர்ந்தவன். பிறகு அந்த ஈம கொள்ளியில் ஒரு குச்சியை எடுத்து அந்த கடல் அந்த ஆற்றங்கரை மணலில் இப்படி கோடுகளை போட்டான். போட்டுட்டு அவர் நிமிர்ந்து பார்த்து சொன்னான், உங்களால் இந்தியாவுக்கு பெருமை கிடைக்கப் போகிறது, நீங்கள் கடல் தாண்டி செல்லப் போகிறீர்கள். விவேகானந்தர் சொன்னார், அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், என்னுடைய தாயார் எப்படி இருப்பாங்க? நீங்கள் கடல் தாண்டி அயலகத்துக்கு சென்று வந்த பிறகும் கூட உங்கள் தாயார் உயிரோடு இருப்பார், கவலைப்பட வேண்டாம். சரி, கேட்டுட்டு வந்தாச்சு. அமெரிக்காவிலிருந்து அந்த நண்பருக்கு அவர் கடிதம் எழுதுகிறாரு, அன்றைக்கு நள்ளிரவில் பிணம் எரிக்கின்ற சுடுகாட்டில் ஒரு கல்லாத எளிய மனிதர் ஒருவரை நான் பார்த்தேன் உங்கள் மூலமாக. அவர் சொன்ன வார்த்தைகள், என் தாயார் உயிரோடு இருப்பார், நான் அயலகத்துக்கு செல்வேன் என்று. நான் ஜோதிடங்களை எல்லாம் நம்புவதில்லை, ஆனால் எந்த பூவில் எவ்வளவு தேன் இருக்கும் என்பது தேனிக்குத்தான் தெரியும் என்பதைப் போல நம் நாட்டில் யாரிடத்தில் என்ன ஞானம் இருக்கும் என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? உண்மையிலேயே அந்த பழங்குடியைச் சேர்ந்த அந்த கல்லாத அந்த மனிதன் எனக்கு ஆசிரியன் போல் இருந்தான் என்று அவர் சொல்கிறார்.